குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக மட்டுமே பேசுகிறேன். அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி உள்ளவர்களை பற்றியும் அவர்கள் உனக்கு தடையாக இருப்பது பற்றியும் நீ அடிக்கடி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, அழிந்து போகின்ற இந்த வாழ்க்கையிலே அவரவர்கள் தன் மனம் போன போக்கிலே அப்படித்தான் இருப்பார்கள். ஏழை சொல் மேடை ஏறாது என்பது போல உன்னுடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிய போவது இல்லை. அதை விடுத்து உன்னுடைய ஆன்மாவை சுத்தம் செய்து கொள்வதிலே கவனம் செலுத்து. நீ எந்த வயது, எந்த நிலை, எந்த பொருளாதாரம், எந்த நிலையில் இருந்தாலும் கூட பரவாயில்லை, நீ என்னுடைய பிள்ளை. உன்னை சுற்றி இருக்கின்ற சூழல்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று எதிர்பார்த்தால் முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளைகளிலே சில அறியாத பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், என்னுடைய கணவன் சரியில்லை, என்னுடைய மனைவி சரியில்லை, நான் பெற்ற பிள்ளைகளே சரியில்லை, என் குடும்பம் சரியில்லை, என்னுடைய நண்பர்கள் சரியில்லை, என்னுடைய அன்பர்கள் சரியில்லை, இந்த சூழ்நிலை சரியில்லை, இந்த சமுதாயமே சரியில்லை என்று சொல்லுகிற பிள்ளைகளை நான் பார்க்கிறேன். அப்படி சொல்லுகிற அந்த பிள்ளைதான் சரியில்லை. கருப்பு கண்ணாடியை போட்டுக்கொண்டு இந்த உலகத்தை பார்க்கிற அந்த பிள்ளை, நீ அப்படி இருக்காது. உன்னுடைய விருப்பமோ நியாயமான விருப்பம். அப்படி நீ நினைக்கின்ற பொழுது நீ அதற்கு தடை என்று எது வந்தாலும் என்ன செய்வது என்று நினைத்து தவிக்கிறாய். தடைகளை நினைத்து பயப்படுகிறாய். இந்த தவிப்பினால் உன்னுடைய மனதிலே சஞ்சலம் என்பது தோன்றிவிடுகிறது. மனம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள உத்வேகத்தோடு தடை போடுகிறது, நடை போடுகிறது. எதிரே இருக்கிற ஒவ்வொன்றையும் தடையாக சந்தேக கொண்டு அந்த சந்தேகத்தினுடைய கண்ணை கொண்டு பார்க்க தோன்றுகிறது உனக்கு. தடைகள் முதலிலே வழிப்போக்கனை போல தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பதை போலத்தான் தெரியும், அப்படித்தான் தெரியும். உனக்கும் அதற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பது போன்ற அந்த சூழல்களாக தெரியும். ஆனால் நீ எதிர்பார்க்காத போதே உன்னை மெல்ல மெல்ல அது கவ்விக்கொள்ளும். அப்பொழுதுதான் உனக்கு உண்மையான போராட்டம் என்பது ஆரம்பிக்கும்.
அதை நீ உணர்ந்து இருப்பதனால் இத்தகைய அப்பொழுதே அந்த முளையிலேயே இந்த தடையை நீ கிள்ளி விட வேண்டும் என்று நினைக்கிறாய். அன்பு பிள்ளையே, கவலைகளை எல்லாம் தூர வைத்துவிட்டு எந்த சலனமும் இல்லாமல் சலனமற்ற சிந்தனையோடு என்னுடைய பாதங்களிலே நீ சரணடைந்து விடு. அந்த காரணத்தினால் சகல துக்கங்களிலிருந்தும் உனக்கு விமோசனம் கிடைக்கும். தடைகள் நொறுங்கி போகும். என்னுடைய பார்வைக்கு மிஞ்சிய சக்தி ஏதாவது என்று உண்டா?
ஒற்றுமை குறைவாயிருந்தால் கொடுப்பார் பொறுமை பெருமையை தருவார்.
நான் இருக்கிறேன், உன் நிழலாக இருக்கிறேன். உனக்காக என்றென்றும் எப்பொழுதும் எப்பொழுதும் இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.